அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் தொழுகையை தாமதப்படுத்துவதன் விளைவை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒரு பதினேழு வயது சிறுவன் எப்போதும் தனது தொழுகையை தாமதப்படுத்துகிறான். அவன் ஒருபோதும் சரியான நேரத்தில் தொழவில்லை. அவனுக்கு பெரிய ஆசைகள் இருந்தன. அவன் அதே துஆவை மீண்டும் மீண்டும் செய்தான். ஆனால் அவனுக்கு பதில் கிடைக்கவில்லை. அவன் சூழலில் உள்ள மக்கள் தங்கள் துஆக்களுக்கு பதிலளிக்கப்படுவதை கண்டான். அவனுக்கு அல்லாஹ் ஏன் நம்மளுக்கு பதில் சொல்லவில்லை என்று தெரியாமல் குழம்பினான். அவன் நிலைமை பற்றி அவனுடைய அம்மாவிடம் சொன்னான். அதற்கு அவனுடைய அம்மா கூறினார், உன்னுடைய தொழுகையை நீ தாமதப்படுத்தும் போது உன்னுடைய துஆவை அல்லாஹ் தாமதப்படுத்துவான். நீ கடைசி நேரத்தில் தொழுவதை நான் கவனிக்கிறேன். உனது இறைவனுடன் உரையாடுவதை நீ ஏன் தாமதப்படுத்துகிறாய்? அவன் தன்னுடைய எல்லா தொழுகைகளையும் சரியான நேரத்தில் தொழுவேன் என்று முடிவு செய்தான். அவன் இதுவரை தொழாத பள்ளிக்கூடத்திலும் கூட தொழ ஆரம்பித்தான். அவன் மிகவும் நன்றாக உணர்ந்தான். அவன் அல்லாஹுடன் நெருக்கமாவதாக உணர்ந்தான். அந்த சிறிய மாற்றம் அவனை படைத்தவனுடன் அவன் விரும்பிய உறவை உருவாக்கியது போல் உணர்ந்தான். சில நாட்களுக்கு பிறகு அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறியது. அவன் விரும்பிய வாழ்க்கையை அவன் வாழ்வது போல் உணர்ந்தான். அந்த சிறிய மாற்றம் அவனை கண் திறக்கச் செய்தது.
இந்த பயானின் மூலம் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தொழுகையை குறித்த நேரத்தில் அந்தந்த வக்துகளில் தொழுதால் நம்மளுடைய துஆக்கள் உடனே அங்கீகரிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் தொழுகையை குறித்த நேரத்தில் பேணுதலாக தொழுது வருவோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.